இன்டர்வியூக்காக காத்திருந்த ஹரிஷ் முகத்தை பார்த்த பிரதீப் கம்பெனியின் சிஇஓ ஹரிஷிடம் வந்து சார் சார் நீங்க எங்க இங்க அனைவரும் அதை கேட்டு அதிர்ச்சி இந்த கம்பெனியை வாங்க வந்தீங்களா அப்பொழுது அங்கே வந்த பிரதீப் அதை பார்த்து அவன் எப்படி கம்பெனியை வாங்க முடியும் உங்களுக்கு அவனே வேலை தெரிய வந்திருக்கா கிருக்கு பிடிச்சது எனக்கு இல்லை உனக்கு அதை கேட்டு அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைந்தனர் உண்மையிலேயே அவர் யாருன்னு தெரியுமா அவனுக்கு எப்போதும் சீரியஸாக பேசாத சிஇஓ முதல் முறையாக சீரியஸாக பேசுவதை பார்த்து பிரதீப் அதிர்ச்சியான அவர் யாருக்கும் கீழே வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்ல ராஜேஷ்வர் குரூப் பத்தி உனக்கு என்ன தெரியும் அவர் வேலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன அவர் நினைச்சா வாங்க முடியாத கம்பெனியே இங்க கிடையாது யாரையோ நினைச்சு யாரையோ பேசிட்டு இருக்கீங்க அதுக்குள்ள எங்க போனாரு ஹரிஷிக்கு ஃபோன் செய்த சந்தனா ஃபோன் கட்டானதால் ஆனதால் எரிச்சல் அடைந்தாள் நில்லு சின்ன வேலைக்கு முடிக்க இவ்வளவு நேரமா மார்க்கெட்ல சம ரஷாத்த அதான் லேட் ஆயிடுச்சு உன்னை பாக்குறதுக்கு ஆளுங்க எல்லாம் வராங்க பெரிய செலிபிரிட்டியா நீ உனக்கு கீரை கட்டு கூட வாங்க தெரியாதா நீ எதுக்கு தான் லாய்க்கு வீணா போனதை எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க வீணா போச்சாத்த பாழா போச்சு என் பொண்ணு தலை எழுத்து மாதிரி தன்னுடைய அப்பா சொன்ன ஒரே காரணத்திற்காகத்தான் சந்தனா ஹரிஷை திருமணம் செய்து கொண்டாள் ஆனால் இந்த திருமணத்தில் மாமியார் திலகவதிக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தன் மாப்பிள்ளையை ஏதாவது குறை சொல்லி வேலை வாங்கி கொண்டே இருந்தார் மறுபக்கம் சந்தனாவும் ஹரிஷும் பெயருக்குத்தான் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்தனர்

உனக்கு என்ன அவன் வேலைக்கு போக வேணான்னு ஈஸியா சொல்லிட்டேன் ஏதோ நீ நடத்துற கம்பெனி நல்லா போயிட்டு இருக்கிற வரைக்கும் சரி இல்லன்னா நீயும் ஏதோ ஒரு வேலைக்கு போய் தான் கஷ்டப்படணும் அப்படி ஒரு சூழ்நிலை வந்தாதான் உனக்கு புத்தி வரும் அம்மா இப்படி காலையிலேயே எதையாவது பேசிட்டு இருக்காதம்மா என்று சொன்ன சந்தனா வெறுப்புடன் அங்கிருந்து கிளம்பி சென்றாள் இதை முடிச்சுட்டு காஃபியை போட்டுடு சரி என்று தலையாட்டினான் ஹரிஷ் ம் ஹரிஷுக்கு வேலை இல்லாததால் அவனுக்கு ஆதரவாக பேச முடியாமல் சந்தனா கூட அமைதியாகி போனாள் ஹரிஷ் ஆ அம்மாவுக்கு காஃபி கொடுத்துட்டேன் எங்கள் ஒரு நிமிஷமா ஆ ஹம் சந்தனா கூப்பிட்ட சந்தோஷத்தில் அவசரமாக காஃபி போட்டு கொண்டு வந்தான் அத்தை ஹ காஃபி என்ன அவசரம் காஃபியை மேல ஊற்ற போறியா ஆ சந்தனா கூப்பிட்டா காஃபி போடுறப்பவே இவ்வளோ திம்பிரா உனக்கு நீ எல்லாம் ஜாபுக்கு போயிட்டால் வெளியில இருந்து கல்லு தூக்கிட்டு வந்து என் தலையில போட்டுடுவேன் ஹரேஷ் வரியா இல்லையா என்ன என்னை பார்க்குற போ ஓ க்ளோஸ் பண்ணு அதை கூட சொல்லணுமா ஓ ஆ என்ன வீட்டு வேலையை பார்த்துட்டு அம்மாக்கு காஃபி போட்டு கொடுத்துக்கிட்டே இருந்துடலான்னு நினைக்கிறியா ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது இந்த மாசம் நீ வேலைக்கு போகலனா என் முகத்திலே முழிக்காத உனக்கு என் கம்பெனிலேயே வேலை வாங்கி தர முடியும் ஆனா அது ஆப்ளிகேஷன் மாதிரி இருக்கும் எனக்கு அதுல இஷ்டம் இல்ல ஓ தரமிக்கு ஏத்த வேலை தேடு அப்பதான் நான் ஹாப்பியா இருப்பேன் புரிஞ்சுதா உனக்கு புரிஞ்சுதா ஆ புரிஞ்சது சந்தனா ம் சரி பேங்கூடவா வா கம்பெனியில் முக்கியமான மீட்டிங் இருந்ததால் சந்தனாவை ஆஃபீஸில் டிராப் செய்வதற்கு தன்னுடைய பழைய ஸ்கூட்டரில் அவளை அழைத்து வந்தான் ஹரீஷ் அதை பார்த்த பிரதீப் ஹலோ சந்தனா ஏன் இவ்வளோ லேட்டு கம்பெனி நஷ்டத்தில் ஏங்கிக் பொழுது ஃபண்டிங் பார்ட்னரை தேடிக் கொண்டிருந்தாள் சந்தனா அதே நேரத்தில் சந்தனாவுக்கு அறிமுகமான பிரதீப் கெட்ட எண்ணத்தோடு உதவி செய்வதற்கு முன் வந்தான் ஆ சோ சாரி பிரதீப் இட்ஸ் மை பேட் அவளுக்கு பின்னே நின்று கொண்டிருந்த ஹரிஷை பார்த்த பிரதீப் கிதி அரு உன்னோட டிரைவரா ஹே இல்லை ஹே இஸ் மை ஹஸ்பண்ட் ஹரிஷ் ஹரிஷ் தோன்றதை பார்த்து கேவலமாக என்னைய பிரதீப் கை கொடுப்பது போல நடித்தான் ஹலோ ஓ சாரி ஹரிஷ் ஆ நீங்கள் என்ன செய்கிறீங்க உங்கள் பிஸ்னஸ் என்ன ஆ இல்லைங்க ஆ அவருக்கு வேலை இல்லை ட்ரை பண்ணிட்டு இருக்கார் அதை கேட்டு அதிர்ச்சியானான் பிரதீப் ஹரிஷுக்கும் கூட என்ன சொல்வதென்றே தெரியவில்லை அப்பொழுது பிரதீப் இது போதுமே இவ்வளவு அசால்ட்டா தட்டி தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம் என்று குதர்க்கமாக யோசித்த பிரதீப் ஹரிஷை பார்த்து என் கம்பெனியில ஒரு வேலை இருக்கு சரியா திடீரென பிரதீப் கேட்டதும் என்ன சொல்வது என்று தெரியாமல் யோசித்த ஹரிஷ் சந்தனாவை பார்த்தான் கவலைப்படாது நல்ல ஜாப் தான் அதன் பிறகு அங்கிருந்து கிளம்பினான் பிரதீப் சந்தனாவும் பிரதீப்பை தொடர்ந்தபடி ஹரிஷை அங்கிருந்து விரட்டினாள் இதையெல்லாம் யோசித்தபடியே வீட்டிற்கு வந்தான் ஹரிஷ்

காஃபி கொடுத்துட்டு போறையில் கோபமாக நின்று கொண்டிருந்த சந்தனாவை பார்த்த ஹரீஷ் கதவை மூடிவிட்டு அமைதி காத்தான் தேடி வர வேலையை செய்யறதுக்கு உனக்கு எங்க பலிக்குது அப்படி இல்ல சந்தனா இப்படியே தண்டசோறு சாப்பிட்டு வாழ்க்கையை ஓட்டலான்னு பாக்குறியா ஐயோ அவன் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்றதே எனக்கு பிடிக்கல அவங்ககிட்ட நான் வேலை செய்யணுமா அவன் எவ்வளவு கெட்டவனு உனக்கு தெரியல பொறுப்படாதவங்க பேசுற பேச்சு இதெல்லாம் ஒரு பெரிய கம்பெனியை நடத்துறது எவ்வளவு கஷ்டம்னு தெரியுமா அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது அப்படி இல்ல சந்தனா போதும் என்று கை காட்டிய சந்தனா ஏன் கம்பெனியை நம்பி இருக்கிறவங்களை எல்லாம் நான் நடு ரோட்ல விட முடியாது நீ மோசம் பண்ற மாதிரி என்ன நம்பினவங்களை என்னால மோசம் பண்ண முடியாது என்று சொல்லிவிட்டு சந்தனா நகர நான் போறேன் சந்தனா நான் அந்த வேலை செய்யறேன் அவன் அப்படி சொன்னதும் சந்தனா ஓடி வந்து ஹரிஷை கட்டி அணைத்துக் கொண்டாள் நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தனா தன்னை கட்டி பிடித்தது ஹரிஷுக்கு பெரும் மகிழ்ச்சியை தந்தது இப்பவே பிரதீப் கிட்ட சொல்றேன் சந்தனா உடனே பிரதீப்புக்கு போன் செய்தாள் ஹாய் ஹலோ பிரதீப் சாரி டு ட்ரபிள் யூ என் ஹஸ்பண்ட் ஹரிஷோட வேலை விஷயமா கால் பண்ண சரி நாளைக்கு ஆபீஸ் வர சொல்லுங்க

ஆளு பாக்குறதுக்கு நம்பிக்கையானவனா இருந்தா அதான் கூப்பிட்டேன் நமக்கும் செக்யூரிட்டி தேவைப்படுது இல்ல அதான் என்று சொன்னான் பிரதீப் அதை கேட்டு மேனேஜர் அடுத்த நாள் ஹரிஷை அழைத்துக் கொண்டு பிரதீப் ஆபீஸுக்கு வந்தாள் சந்தனா இன்டர்வியூக்காக ஹரிஷுக்கு தைரியம் சொல்லிக் கொண்டிருந்தாள் ஆல் தி பெஸ்ட் நான் பிரதீப் பார்த்துட்டு வந்துடுறேன் எதுனால நம்ம கம்பெனி ஷேர்ஸ் அடி வாங்கிட்டு இருக்கு எனக்கும் அதுதான் ஏனோ புரியல நம்ம மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி எங்க சொதப்புதுன்னு கண்டுபிடிக்க முடியல ம் டூ சம்திங் இப்படியே போச்சுன்னா இன்வெஸ்டர்ஸ்க்கு பதில் சொல்ல முடியாத இந்த ஷேர்ஸ் பத்தி அனலைஸ் பண்றதுக்கு எனக்கு ஒரு பெரிய பிசினஸ் மேன தெரியும் அவர்கிட்ட பேசி பார்க்கலாம் ஐ திங்க் ஹீ கேன் ஹெல்ப் அஸ் தென் டூ இட் ஆ ஓகே

யா ஹாப்பி தென் கன்சிடர் டாஸ்க்டன் ம் ஏன் ஹஸ்பண்ட் வெளியில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு ஷோர் டஸ் கோ ஹரீஷ் ஹரீஷ் ஹரிஷ் எங்கே போன ஏம்மா ஏன் எப்படி கத்துற ஹரீஷ் வீட்டுக்கு வந்தானா வீட்டுக்கு வந்துவிட்டானே சந்தனா உனக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் அலகு இன்டெர்வியூ அட்டென்ட் எதுக்கு வந்த சந்தனா அது வந்து சந்தனா கோபமாக அந்த பவுலை தட்டி விட்டாள் நிஜமாவே உனக்கு வேலைக்கு போக இஷ்டம் இருக்கா இல்லையா சந்தனா நாம தனியா போய் பேசலாமா ஒருத்தனுக்காக எனக்கு இஷ்டமே இல்லைனாலும் அந்த பிரதீப் கிட்ட போய் வேலைக்காக பேசின அதுக்காக செருப்ப கழட்டி என்னையே ஆடிச்சுக்கணும் நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்ட சந்தனா இல்ல இப்பதான் சரியா புரிஞ்சுக்கிட்டேன் ஏய் அம்மா எதுக்காக உன்னை இப்படி திட்டி திட்டி வேலை வாங்கிட்டு இருக்காங்க நீ இப்பதான் எனக்கு புரியுது நீ எந்த வேலையும் செய்ய மாட்டே நீ உன்னத்துக்கு உதவாதவ நீ என் மூஞ்சிலே முளிக்காத you are fit for nothing such a waste சத்னா சத்னாவின் வார்த்தைகளை கேட்டு மழுமுடைந்து போனான் ஹரிஷ் I still can't believe this it's okay sometimes நம்ம stressல இருக்கும்போது இந்த மிஸ்டேக் நடக்கும் பட் ஐ டோன்ட் அக்ரி வித் யூ கண்டிப்பா அது அவரு தான் அவரை பார்க்கும்போதே எனக்கு தெரிஞ்சது லெட்ஸ் டிஸ்கஸ் சம்திங் என்னது இது பொது பழக்கமா இருக்கு ஒண்ணும் இல்ல ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக செஞ்சுட்டு இருக்கேம்மா நான் சொன்ன மாதிரி டிவர்ஸ் பண்ணு உன் டென்ஷன் போகிறதுக்கு அதுதான் கடைசி சான்ஸ் அம்மா ப்ளீஸ் நான் நிம்மதியா சமைக்கவா வேண்டாமா நீயே ஏ சொல்ல சந்தனா புலம்பிக் கொண்டிருக்க சரியாக கிச்சனுக்கு வந்தான் ஹரேஷ் தன்னை பற்றி பேசுவது அவனுக்கு கேட்டது பொறுமையாக சந்தனாவின் அருகில் சென்றான் சந்தனா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்னன்னு சொல்லு ஏதாவது பிரச்சனையா அதெல்லாம் இல்ல எனக்கு ஜாப் கிடைச்சிருச்சு நான் இன்னைக்கு ஜாயின் பண்ணணும் வாவ் ரொம்ப நல்ல நியூஸ் சொல்லிருக்க இத சொல்ல உனக்கு எதுக்கு இவ்ளோ தயக்கம் நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவன்னு தெரியல அதான் யோசிச்சேன் நான் இன்னும் ரியாக்ட் பண்ண போறேன் வீட்லயே இருந்தா உனக்கு தான் போர் அடிக்கும் நானே இத பேசலாம்னு இருந்தேன் அதுக்குள்ள நீயே சொல்லிட்ட என்ன வேலை என்று சந்தனா ஹரிஷிடம் கேட்க ஹரிஷ் பேசுவதற்கு முன்னரே திலகபதி கிண்டல் அடித்து பேசினார் இவனுக்கு என்ன பெரிய கலெக்டர் போஸ்டா கொடுக்க போறாங்க செக்யூரிட்டி வேலையோ ரோட்ல பேம்ப்லெட் கொடுக்கிற வேலையோ தான் இருக்கும் ஹரிஷை அவமானப்படுத்துவதற்காக திலகவதி பேசிக் கொண்டிருக்க ஹரிஷுக்கு கோபம் வந்தது இருந்தாலும் அதற்கெல்லாம் பழகி போனதால் அமைதியாக இருந்தான் இது வரைக்கும் வேலை செய்யலன்னு திட்டினீங்க இப்போ சின்ன வேலைன்னா என்ன எனக்கு ஆபீஸ் லேட் ஆயிடுச்சு ஹரேஷ் நீ எதுவும் நினைச்சுக்காத அப்புறம் கங்கராட்ஸ் தேங்க்யூ சந்தனா என்று சொன்ன சந்தனா அங்கிருந்து கிளம்பினாள் நாட்டிலேயே மிகப்பெரிய டாப் டிஜிட்டல் என்டர்டைன்மெண்ட் கம்பெனியான ராஜேஸ்வரன் மீடியாவின் புதிய சிஇஓக்காக அனைவரும் ஆவலாக காத்துக் கொண்டிருந்தனர் அந்த சிஇஓவுடன் டைய பைத்துக் கொள்வதற்காக ராஜேஸ்வரன் மீடியா ஹெட் குவார்டர்ஸில் பல செலிபிரிட்டிகள் காத்து கிடந்தனர் திடீரென அந்த இடத்திற்கு பெரிய சொகுசான பி கார் வந்து நின்றது புதிய சிஇ வந்திருக்கிறார் என அனைவரும் அந்த காரை நெருங்கி போக அந்த காரில் இருந்த ஒரு அழகான பெண் இறங்கினாள் அனைவரும் அந்த பெண்ணிடம் பூங்கொத்துகளை கொடுத்து வரவேற்க ஆனால் அவ்வளோ அமைதியாக அதனை மறுத்தாள் ஐயோ சாரி நீங்க நினைக்கிற ஆளு நான் இல்ல நான் நம்ம சிஓக்கு பர்சனல் அசிஸ்டன்ட் என் பேரு ஜாஸ்மின் என சொல்லிவிட்டு ஆபீஸுக்குள் சென்றாள் பிஏவே பி காரில் வருகிறார் என்றால் சிஇஓ எப்படி வருவார் என அனைவரும் எதிர்பார்த்திருந்தனர் அப்போது முப்பது வயது உடைய ஒருவன் ஒரு ஓட்டை ஸ்கூட்டரில் எந்த ஆடம்பரமும் இன்றி பழைய ஃபார்மல் ட்ரெஸ் அணிந்து கொண்டு அங்கே வந்தார் அவன் ஆபீஸ் உள்ளே செல்ல முயற்சிக்க அதனை கவனித்த ரிசப்ஷனிஸ்ட் ஷில்பா ஓடி வந்து அவனை தடுத்தாள் ஹலோ மிஸ்டர் எங்க போற ஹாய் மேம் என் பேர் ஹரீஷ் பிளீஸ் தடுக்காதீங்க நான் உள்ள போனும் பிரதர் உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் இங்கே அளவு கிடையாது

ஹரிஷ் அந்த ரிசப்ஷனிஸ்டை கோபமாக பார்த்தான் யாரை தடுக்கிறது அறிவில்லையா இவர் தான் ஹரிஷ் ராஜேஸ்வரன் நம்ம கம்பெனியோட புது செய்வோ என ஜாஸ்மின் ஷில்பாவை திட்ட ஷில்பா பயத்தில் உறைந்து நின்றாள் ஹரிஷும் சீரியஸாக பார்த்தபடி நின்றான் ஓ ஐம் எம் சாரி சார் நீங்க சிஇஓனு தெரியாம உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா என் பேரு ஷில்பா சார் பார் ஷில்பா வெளியில இருந்து யாரும் ஸ்ட்ரேஞ்சர் வராம பாத்துக்கிறது உன் பொறுப்பு தான் தப்பு இல்லை ஆனால் மனுஷனை மனுஷனாக மதிக்க கற்றுக்கோ செக்யூரிட்டி கார்டு ஜாப் ஒன்றும் தப்பு இல்லை இன்னும் சொல்லப்போனால் இந்த உலகத்தில் எந்த ஜாபும் தப்பே இல்லை எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிறது தான் தப்பு நான் நினச்ச இந்த வேலையை விட்டு ஒன்று தூக்க முடியும் ஆனால் அப்படி பண்ணால் உனக்கும் எனக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும் இனிமேல் ஃபியூச்சரில் எந்த தப்பும் பண்ணாமல் ஜாக்கிரதையாக இருக்கணும் ஓகேவா என அவருக்கு பாடம் கற்பித்தான் ஹரேஷ் ஷில்பா அவமானமாக உணர்ந்தாள் சாரி சார் இனிமே இப்படி பண்ண மாட்டேன் என அவள் கூறினாள் பின் அனைவரும் பூங்கொத்துகளை கொடுத்து ஹரிஷருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர் ஆ எனக்கா உங்களுக்காக தான் சார் தேங்க்யூ வெல்கம் சார் மறுபக்கம் சந்தனா தன்னுடைய ஆபீஸில் அனைத்து மேனேஜர்களையும் கூப்பிட்டு மீட்டிங் வைத்தாள் பாருங்க ராஜேஸ்வரன் மீடியாக்கு புது சிஇஓ வந்திருக்கிறதா தெரிஞ்சிருக்கு நம்ம ரொம்ப நாளா அந்த கம்பெனியோட டைப் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கோம் பட் அது சாத்தியம் ஆகலை இப்போ புது சிஇஓ கிட்ட நம்ம ப்ரொபோசல வச்சு இம்ப்ரெஸ் பண்ணி டீலை முடிச்சிரணும் இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க என தன்னுடைய மேனேஜர்களை கேட்டால் சந்தனா அதுக்கு எல்லோரும் சரி என்று முடிவெடுத்தனர் டெல் மீ யுவர் ஒபினியன்ஸ் தட்ஸ் குட் ஐடியா ஃப்ரெஷா அப்ரோச் பண்றது பெட்டர் நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த டீலுக்காக நீங்களே போய் ராஜேஸ்வரன் சிஇஓ பார்த்து பேசலாம் சந்தனாவும் கூட அதேதான் தான் யோசித்தாள் அதே எக்ஸைட்மெண்டல் சாயங்காலம் வீட்டுக்கு வந்தாள் அம்மா

எப்போலிருந்து பெண்டிங்ல இருக்கிற டீல் இந்த புது சிஇஓவால ஓகே ஆச்சுனா எங்க ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் ஆகி போய்டும் ஆ ஓ எஸ் மறுநாள் சந்தனா ராஜேஸ்வரன் மீடியா கம்பெனிக்கு சென்றாள் அங்கிருந்த ரிசெப்ஷனிஸ்ட் ஷில்பாவிடம் தன்னை தானே அறிமுகம் செய்தாள் எக்ஸ்கியூஸ் மீ என் பேர் சந்தனா நான் சந்தனா குரூப்ஸோட எம்டி உங்க சிஇஓ கிட்ட அப்பாயின்ட்மென்ட் ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்றீங்களா ஷியர் மேம் ஜாஸ்மின் ஜாஸ்மினுக்கு ஃபோன் செய்து விஷயத்தை கூறினால் ஷில்பா ஹலோ ஹலோ மேடம் சிஓ சார் கூட மீட்டிங் இருக்குனு சந்தனா குரூப்ஸ்ல இருந்து சந்தனா வந்திருக்காங்க அதற்கு பதிலளித்த ஜாஸ்மின் ஓகே நான் சார் ஷெட்யூல் பார்த்துட்டு இன்ஃபார்ம் பண்றேன் ஓகேவா வெயிட் பண்ண சொல்லுங்க ஆ நான் வெயிட் பண்றேன் ஓகே மேம் வெயிட் பண்ண சொல்லியதும் அங்க உள்ள சோபாவில் அமர்ந்தால் சந்தனா எக்ஸ்கியூஸ் மீ வெளியே கொண்டிருந்த காத்துக் பார்த்ததும் ஹரீஷ் அதிர்ச்சி அடைந்தான் எங்க நம்ம விஷயம் யோசித்துக் கொண்டிருந்தான் ஹலோ ஹலோ கூப்பிடுறாங்க ஹரீஷ் யார் என்று தெரியாதது போல் ஜாஸ்மினிடம் கேட்டான் வெளியே ரிசப்ஷன்ல உட்கார்ந்திருக்கிற லேடி யாரு அவங்க சந்தனா குரூப்ஸோட எம்டி சார் நம்ம கம்பெனியோட டை அப் பண்ணணும்னு வந்திருக்காங்க அதுக்கான ப்ரோபோசல் கூட எடுத்துட்டு வந்திருக்காங்க ஆ ஆ உங்க அப்பாயின்ட்மென்ட் கூட இருக்கு உங்களுக்கு ஓகேனா வர சொல்றேன் நோ அவசர இல்ல அவங்க ப்ரோபோசல் ஃபைல் மட்டும் வாங்கிட்டு வாங்க ஓகே சார் இன்ட்ரோ ஜாஸ்மின் சென்ட்ரல் அவள் சந்தனாவை பார்க்க சென்ட்ரல் மேடம் எங்க சார் கொஞ்சம் பிஸியா இருக்காரு உங்க ஃபைல் மட்டும் வாங்கிட்டு வர சொன்னாரு ஓகே நானே உள்ள வந்து ப்ரொபோசல் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு இருந்தேன் இல்லங்க இப்போ பிஸியா இருக்காங்க உங்க ஃபைல் மட்டும் வாங்கிட்டு வர சொன்னாங்க என்று ஜாஸ்மின் சொன்னதும் சந்தனா யோசித்துக் கொண்டே தன் கையில் இருந்த ஃபைலை கொடுத்தாள் ஓகே ஓகே மேம் இவ்ளோ பிஸியா இருக்கிற மனுஷ ஃபைலை மட்டும் ஏன் கேக்குறாரு இங்க இந்த டீல் ஓகே ஆயிடுமா என தனக்குள்ளே கேட்டுக்கொண்டாள் சந்தனா நாராயணன் சார் நம்ம ஆல்டர்னேட் ஆப்ஷன் பார்க்கணும் போல. அது ஏ மேடம் மீட்டிங் முடிஞ்சிருச்சா? அந்த மனுஷன் மீட்டிங்க்கு சான்ஸே கொடுக்கல. ஜஸ்ட் ஃபைல் மட்டும் வாங்கிட்டாரே. எனக்கு நம்பிக்கை டீல் அவுட் ஆயிடுச்சு. சோ லுக்ஸ் ஃபார் ஆல்டர்னேட். انا இப்போ انا நமக்கு இப்ப வேற ஆப்ஷன்ஸ் கூட இல்ல. वी नीड टू கிராக் திஸ் ப்ராஜெக்ட் மேடம். யா. சார். யா. Actually deal proposal நான்லா இருக்கு I think we can go ahead with this Sir Already in the company பத்திய உங்களுக்கு தரிமா தெரியாது இது கேக்கிறே I never seen such a quick decision from my CEO Chandana groupsோட நாம் oru meeting கோட போனதல்ல So I'm just wondering Ah uh, எனக்க deal proposal கரட்டார்நே போதும் I don't need to talk to them hmm? Okay sir

இப்போ ஒரு வாட்டி அவரை பார்த்து பேசிட்டு போலாமா சாரி மேடம் சரி இப்போ பிஸியா இருக்காரு யாரையும் விட வேண்டாம்னு ரொம்ப கண்டிப்பா சொல்லிட்டாரு ப்ளீஸ் ஏன் மேல கோ என்று சொல்லிவிட்டு ஜாஸ்மின் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்றாள் சந்தனா சிஓவை பார்க்காததினால் சிறு ஏமாற்றம் அடைந்தாலும் டீல் ஓகே ஆன சந்தோஷத்தில் ஆனந்தமாய் வெளியே சென்றாள் சந்தனா வெளியே போனதை உறுதிப்படுத்திய ஹரிஷ் தன் கேபினை விட்டு வெளியே வந்தாள் ஹலோ யா யா சொல்லுங்க யா யா வர வர வந்து சைன் போடுறேன் எக்ஸ்கியூஸ் மீ சார் யா 1 மினிட் சார் உங்க ஆன்லைன் மீட்டிங்காக அமெரிக்கா ஜப்பான் கிளையன்ட்ஸ் வெயிட் பண்றாங்க நம்ம கிட்ட டீல் ஃபிக்ஸ் பண்றதுக்கு ஆசை படுறாங்க சந்தனா தன்னுடைய மறந்து விட்ட காரணத்தினால் மீண்டும் அங்கே சென்றால் அப்போது யதார்த்தமாக ஹரிஷை பார்த்த சந்தனா அதிர்ச்சி அடைந்தாள் இதனை கவனித்த ஹரிஷும் அதிர்ச்சி அடைந்தான் ஹரிஷ் தான் சிஇஓ என்ற சந்தனா கண்டுபிடித்து விட்டாளா எங்க போன சாரி யார் நீங்க என்ன வேணும் ராஜேஸ்வரன் சார் இருக்காரு ராஜேஸ்வரனா நீங்க ராங்கான அட்ரஸ் வந்திருக்கீங்க என் பேரு உதயா சிஇஓ ஆஃப் பிரதீப் குளோபல் என்டர்பிரைசஸ் கம்பெனி நான் அங்கிருந்து தான் வரேன் உங்க ஹஸ்பண்ட் பேர் மகேந்திரன் உங்க பேரு திலகவதி

அவர் சொத்து எவ்வளவுன்னு தெரியுமா என்றத்துக்குள்ள உங்க வாழ்க்கையே முடிஞ்சிடும் அவருக்கு கீழே எத்தனை பேர் வேலை பார்க்கிறாங்கன்னு தெரியுமா அப்படிப்பட்டவர் எங்கிட்டயா காசு வாங்க போறாரு மேடம் ஆக்சுவலா நான் வந்தது சாரை பார்க்கறதுக்காக தான் எங்க கம்பெனி ஷேர்ஸ் டவுன்ல இருக்கு ஒர்க் சம்பந்தமா அவர் அட்வைஸ் கேட்டுட்டு போலான்னு வந்தேன் ஐயோ சார் நீங்க சொல்ற அளவுக்கு அவன் பெரிய ஆளெல்லாம் கிடையாது எந்த வேலைக்கு போவதா தண்ட ஷட் ம் தப்பாக நினச்சது நான் இல்ல நீங்கள் தான் அவர் நினச்ச எங்க கம்பெனி மாதிரி நிறைய நிறைய வாங்கலாம் ஹீஸ் த ரிச்சஸ்ட் மேன் இன் த சிட்டி அவர் அவர் எதுக்கு இந்த சீன வீட்டில் இருக்காருன்னு தான் எனக்கு புரியல லவ் பண்ண பொண்ணுக்காக எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு இப்படி கஷ்டப்படுவாருன்னு எதிர்பார்க்கல

முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது